நீங்காத துயரங்களையும் பல்வேறு பாடங்களையும் முழு நாட்டுக்கும் விட்டுச் சென்ற சுனாமி பேரலையின் 10 ஆண்டு நிறைவுக்கு இன்னும் ஒரு சில நாட்களே உள்ளன. அனர்த்தங்கள் தொடர்பிலான முன்னெச்சரிக்கை அவசியம் என்பதனை சுனாமி எமது நாட்டுக்கு எடுத்துக் கூறியது. எவ்வாறாயினும் கல்முனை இஸ்லாமாபாத் மாடிவீட்டு தொகுதியில் வாழும் 174 குடும்பங்களைச் சேர்ந்த மக்களுக்கு கடந்த 5 மாதங்களாக மிகுந்த அச்சுறுத்தலுக்கு மத்தியிலேயே வாழ வேண்டி ஏற்பட்டது. கல்முனை மாநகர சபையினால் இந்த தொடர்மாடி வீட்டு திட்டத்துக்கு அருகில் தோண்டப்பட்ட இந்த பாரிய குழியினால் மக்கள் உயிர் ஆபத்துக்கு மத்தியில் வாழ்ந்து வருகின்றனர். மக்கள் இந்த வீடுகளில் குடியமர்த்தப்பட்ட நாளில் இருந்து எதிர்நோக்கிய பிரச்சனையொன்றை தீர்ப்பதற்காக 2013ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 29ஆம் தேதி கல்முனை நீதவான் நீதிமன்றத்தினால் வழங்கப்பட்ட ஒரு உத்தரவின்படி தோண்டப்பட்ட ஒரு குழியே இதுவாகும். எனினும் இந்த நடவடிக்கையின் பொழுது மக்களின் சுகாதாரம் மற்றும் பாதுகாப்பு தொடர்பில் கவனம் செலுத்தப்பட வேண்டும் எனவும் நீதிமன்றம் அறிவித்திருந்தது. சவுதி அரசாங்கத்தின் தலைமையில் இலங்கை அரசாங்கத்தின் வீடமைப்பு அமைச்சினால் இந்த வீடமைப்பு திட்டம் அமைக்கப்பட்டதுடன் 2007ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 7ஆம் திகதி இங்கு மக்கள் குடியமர்த்தப்பட்டனர். அத்துடன் இந்த வீடுகளுக்கான கூட்டு ஆதன முகாமைத்துவ சபை என்ற பெயரிலான வங்கிக் கணக்கொன்றில் 50 லட்சம் ரூபாய் பணமும் வைப்பில் இடப்பட்டது. 200 வீடுகளை அமைக்க இங்கு திட்டமிட்டிருந்த போதிலும் அதில் 26 வீடுகளை அமைக்க முடியாமல் போனமையினால் 50 லட்சம் ரூபாய் எஞ்சியுள்ள பணமாக கருதப்பட்டது. இந்த பின்புலத்தில் தமது வீடுகளுக்கான மலசல கழிவுநீர் அகற்றும் திட்டம் உரிய முறையில் முன்னெடுக்கப்படவில்லை என தெரிவித்து 2012ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி இந்த மக்கள் கல்முனை நீதவான் நீதிமன்றத்தின் உதவியை நாடினர். அதன்போது குறித்த வைப்பு பணம் 61 லட்சம் ரூபாவையும் தாண்டியுள்ளது என்பதனை நீதிமன்றம் உறுதிப்படுத்திக் கொண்டது. 2013ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 23ஆம் தேதி நீதிமன்றம் வழங்கிய உத்தரவின் பிரகாரம் குறித்த பணத்தை பயன்படுத்தி இந்த வீடமைப்பு திட்டத்துக்கான சிறந்த கழிவுநீர் அகற்றல் திட்டம் ஒன்றை அமைப்பது கல்முனை மாநகர சபையின் பொறுப்பாக அமைந்தது. இந்த திட்டத்தின் நிர்மாண பணிகள் தொடர்பில் 2 வாரங்களுக்கு ஒரு தடவை நீதிமன்றத்துக்கு தெளிவுபடுத்துவதும் கல்முனை மாநகர சபையின் கடமையாகும். நீதிமன்ற தீர்ப்பினை அடுத்து 9 மாதங்களின் பின்னர் இந்த திட்டத்துக்கான நிர்மாண பணிகளை ஆரம்பித்த மாநகர சபை இந்த குழியை தோண்டி 5 மாதங்கள் கடந்துள்ளன. கடந்த 5 மாதங்களாக அச்சுறுத்தலுக்கு மத்தியில் காணப்பட்ட இந்த பாரிய குழியில் சுனாமியின் போது 4 வயதில் காணப்பட்ட ஒரு சிறுவன் விழுந்து உயிரிழந்த பரிதாப சம்பவம் கடந்த வியாழக்கிழமை பதிவானது.
இந்த 10 வருஷம் இந்த தண்ணி பிரச்சனையாகவே தான் இருக்கு. தண்ணி பிரச்சனை போதாததுக்கு ஒரு குழியோண்ட வெட்டி அந்த குழியில சும்மா இருந்த ஒரு அப்பாவி புள்ள வந்துகிட்டு அதுல விழுந்து மவுத்தா இருக்கி. அதுக்கு இந்த பாதுகாப்பு இப்ப இருக்கிற பாதுகாப்பு தற்போது போதாது.
இப்போ ஒரு மாணவர் 14 வயசு மாணவர் உளுந்து அவர் மரணம் அடைஞ்சிட்டார். அவர் போன உசுறு எங்களுக்கு கிடைக்குமா? அந்த மடுவால உங்களுக்கு கிடைக்காது. நாங்களும் மிகவும் குழந்தை பிள்ளைகளும் வச்சுக்கு இவ்விடத்து பக்கத்தில் இருக்கிறோம். அப்ப எங்களுக்கு ஒரு பாதுகாப்புங்கிறது இல்லை இந்த அரசாங்கத்தால்.
பாரிய அனர்த்தங்களின் பொழுது உயிர் தப்பிய இந்த மக்களுக்கான சுகாதார வசதிகளை மேம்படுத்தி அவர்களுக்கான உரிமைகளை நீதிமன்றம் உறுதிப்படுத்தியுள்ள போது ஒரு உயிர் பலியாகும் வகையில் பாரிய குழியை தோண்டிய கல்முனை மாநகர சபையின் செயற்பாடுகளுக்கும் கொடூர சுனாமிக்கும் இடையில் வித்தியாசம் இருக்கிறதா? மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி மன்ற அமைச்சரே, இது உங்களின் கவனத்திற்கு.